தங்கச்சி சாரதா, நான் வெள்ளத்தை இங்க வச்சுட்டு போறேன். அப்புறம் ராமா நெய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கான். இங்க யாரோ உன்னை பார்க்க வந்திருக்காங்க, வந்து பாரு. நான் கிளம்புறேன்.
அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
இவங்க எல்லாரும் முன்னாடியும் நான் தான் ராமாவோட நண்பன்னு எப்படியாவது நம்ப வச்சுட்டா நல்ல சுவையான விருந்தை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து போயிடலாம். ஐயா, இந்த அம்மா பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்காங்களே, நான் திரும்பி போகணுமோ?
அம்மா, இவர் யாரு? இவருதான் அவரா? நீங்க கோபால் கிருஷ்ண தானே? நீங்க எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அம்மா உங்களை பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்க தானே அது எப்பவும் ராமா கூட சேர்ந்து ராமர் கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மைதானத்துல கில்லி விளையாடினது. அப்புறம் ராதே மாமா, இல்ல கலியா, கலியாவோட மாங்காய் தோப்புல மாங்காய் திருடினது நீங்க தானே? அப்புறம் சுடுகாட்டுல பேய் பேய் மாதிரி வேஷம் போட்டு ராமாவை பயமுறுத்துறீங்கல்ல?
என்னடா இது, அந்த கோபால் கிருஷ்ணா பத்தி எதுவுமே கேட்காம எல்லாத்தையுமே நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சு.
பாத்தீங்களா, நீங்க எதுவும் சொல்லாமலையா அம்மா நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் நிக்கிறீங்க? வாங்க வந்து உட்காருங்க, வாங்க. நான் மறந்தே போயிட்டேன். உங்க பாதத்தை கழுவி வரவேற்காம நான் விட்டுட்டேன். அதானே? வா வா குண்டப்பா, சீக்கிரம் தட்டும் தண்ணியும் கொண்டு வரலாம். அம்மா, தட்டும் தண்ணியும் கொண்டு வந்தாச்சு. ஆனா ராமா இன்னும் வரலையே.
சாரதா என் காலை கழுவ போறாளா? இது கனவில்ல, உண்மைதான். என்னால எதை நம்ப முடியல. நன்றி கடவுளே.
ராமா இந்நேரம் வந்திருக்கணுமே. அவரு சின்ன வயசுல இருந்து இப்படிதான், உங்களுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்குமே, பொறுப்பே இல்ல. ஆனா அவரு என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அப்படிதானேம்மா? ராமா வர வரைக்கும் காத்துட்டு இருப்போமா என்ன? போ, பாதம் கழுவு. ஆமா,
ஆஹா, இது ரொம்ப நல்லா இருக்கு சாரதா. நீ ஏன் இது தினம் பண்றது இல்ல?
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
அட,
இது உங்களுக்காக கிடையாது, இது உங்க பால்ய சிநேகிதர் கோபாலகிருஷ்ணாக்காக வச்சது.
இவனா? இவன் எப்படி என் கோபாலகிருஷ்ணன் ஆக முடியும்?
வாங்க வாங்க, நீங்க வாங்க.
இவன் ஏன் நண்பனா? என்னோட நண்பன் அவன் காலை அவனே கழுவிப்பானே. என்னால ஏன் இவனை அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியல?
என்ன தெரியல, நான் தான் அவன்.
அவனா? யார சொல்ற? என்னோட நண்பன் பேரு கோபாலகிருஷ்ணன். நீ யாரு?
அட லாமா, இவருதான் உன் கூட சேர்ந்து எப்பவுமே கில்லி தண்டால் ஆடுவாரே.
உன்கிட்ட சொன்னானா?
இல்ல இல்ல, அம்மா சொன்னாங்க.
நீ நானும் ஒன்னா சேர்ந்து விளையாடி இருக்கோமா?
இல்ல இல்ல, மாங்காய் திருடுவாரு கல்யாவோட மாங்காய் தோட்டத்துல.
இதையும் அவன் சொன்னானா?
இல்ல, அம்மா சொன்னாங்க.
அம்மா இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. எப்பவும் சுடுகாட்டுல பேய் வேஷம் போட்டு உங்களை பயமுறுத்துவாரா.
அம்மா தான் எல்லாத்தையும் சொல்லிருக்காங்கன்னா இவன் என்ன சொன்னா?
ஒண்ணுமே சொல்லல. ஆனா அம்மாவே தான் அவரை கண்டுபிடிச்சாங்க.
அப்படியா? அம்மாவே தான் அவனை கண்டுபிடிச்சாங்கல்ல?
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா தெரியுது? இங்க வந்த உடனே அம்மாவை பார்த்து அவரு பயந்துட்டாரு. அம்மாவும் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. சின்ன வயசுலயும் அம்மாவை பார்க்கும்போது இவரு பயந்துருவாராம். சூனியக்காரின்னு சொல்லிட்டு ஓடிடுவாராம். இதெல்லாம் நீங்க நம்பலனா அவரையே கேட்டு பாருங்க. சூனியக்காரின்னு சொல்லிட்டு ஓடிடுவீங்க தானே? பாத்தீங்களா அம்மாவோட ஞாபக சக்தி எவ்வளவு பிரமாதமா இருக்குன்னு?
சரிதான். ஆனா அம்மா, என்னோட நண்பன் குண்டப்பா உயரத்துல தானே இருந்தான், இவன் உயரமா இருக்கான்.
20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்னதா தான் இருந்தேன். இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டேன். யாரா இருந்தாலும் 20 வருஷத்துல நல்லா வளர்ந்துருவாங்க இல்லையா நண்பா?
ஆமா, வளர்ந்திருப்பாரு.
சரி சரி, இவன் வளர்ந்துட்டாங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இவன் இவ்ளோ கருப்பா ஒண்ணும் இல்லையே. கோபாலகிருஷ்ணனோட நிறம் எப்படி மாறுச்சும்மா? சொல்லுங்க சொல்லுங்க.
யோகானால தான் நான் இமயமலையில துறவிகள் கூட இருந்தேன். உடம்பு முழுக்க சாம்பலை பூசிப்போம், குளிக்கிறதுக்கே பாலை தான் பயன்படுத்துவோம். ஒரு நாள் முழுக்க அக்னி குண்டத்துக்கு பக்கத்திலே தான் இருப்போம். அதனாலேயே என் நிறமும் மாறிடுச்சு.
இதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல, இவன் கோபாலகிருஷ்ணனா இருக்க முடியாது. இவங்க ஏன் இதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க?
அவங்க இத புரிஞ்சுக்கணும்னா நீ தான் எல்லார் முன்னாடியும் உண்மையை கொண்டு வரணும் ராமா. அட, நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்க நண்பர் உங்களை பார்க்க இங்க வந்திருக்காரு. நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, நாங்க போய் சாப்பாடு கொண்டு வரோம். பாருங்க, நீங்க அவருக்கு லட்டு கொடுக்காதீங்க, நீங்களே சாப்பிடுங்க. வாங்கம்மா, வா குண்டப்பா.
நிச்சயமா இங்க ஏதோ ஒண்ணு சரியில்லை.
இப்போ உனக்கு என்ன அடையாளம் தெரியுதுல நண்பா?
ஆஹா, சீக்கிரத்திலேயே நான் உன்னை நல்ல அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன். சாப்பிடு சாப்பிடு, லட்டு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. இன்னும் சாப்பிடு, வாய் தர. ஆ, அடடா சாரதா, என்ன பண்ற நீ? கோபாலகிருஷ்ணனுக்கு நெய் சுத்தமா பிடிக்காது. அவன் கடுகு எண்ணெயில தான் சாப்பிடுவான்.
நெய்க்கு பதிலா கடுகு எண்ணெயில சாப்பிடுவாரா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு பிடிக்கும்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்ன நண்பா?
அது இவ்வளோ நல்ல சாப்பாடு கடுகு எண்ணெயோடவா? சரி விடு, பார்த்துக்கலாம்.
ஆ, ஊத்து ஊத்து, கடுகு எண்ணெய் ஊத்து. ஆ,
இப்ப சாப்பிடுங்க.
என்ன மறுபடியும் நீ ஒண்ணு மறந்துட்ட பாத்தியா? நீ மிளகா இல்லாம சாப்பிட மாட்டேங்கிறத மறந்துட்டியா? அட, உனக்கு என்ன வேணுமோ அதை வாயை திறந்து கேட்டு வாங்கி சாப்பிடு. இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ. சாரதா, போ, போய் மிளகா கொண்டு வா.
ஆ.
கொஞ்சம் இரு, இப்ப எடுத்துட்டு வந்துருவா. என்கிட்ட கொடு, என் கையாலேயே நான் இத இவனுக்கு வைக்கிறேன்.
ஆனா இவ்ளோ மிளகா பொடியா?
இது கம்மி சாரதா, என் நண்பன் கோபாலகிருஷ்ணன் இதை விட அதிகமா சாப்பிடுவான். இன்னைக்கு இவன் கொஞ்சமா தான் சாப்பிடுறான். உனக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க பாடசாலைக்கு போகும்போது இவன் மிளகா தோட்டத்துக்குள்ள போய் அங்க இருக்கிற மிளகாயெல்லாம் திருடி சாப்பிடுவான். இவன் மிளகாய் சாப்பிடுறதையே ஏதோ மிட்டாய் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவான் தெரியுமா?
இவ்வளோ காரமா எந்த மனுஷனாவது சாப்பிடுவானா? கோபாலகிருஷ்ணன் மனுஷனா ராட்சசனா? இங்க நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன் போல.
சாப்பிடு நண்பா, சாப்பிடு சாப்பிடு. மிளகாய் வந்துருச்சு.
அடடா, இப்ப எப்படி நீ சாப்பிடுவ? நான் மறந்தே போயிட்டேன் பாரு.
நீ இப்ப என்ன மறந்து போனீங்க?
அது என்னோட நண்பன் கோபாலகிருஷ்ணனுக்கு எப்பவுமே நான் என் கையால தான் ஊட்டி விடுவேன். இன்னைக்கு இவனுக்கு நான் தான் ஊட்டி விட போறேன். குடி குடி. மிளகா கம்மியா இருக்குல்ல? எனக்கு தெரியும் மிளகா கம்மியா இருந்துச்சுன்னா உனக்கு பிடிக்காதுன்னு. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, சரியா? இந்தா இன்னும் குடி. குடி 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 குடி.
நான் உனக்கு நண்பன் கிடையாது, நான் உனக்கு நண்பனே கிடையாது. இவ்வளவு மிளகா ஊட்டி விட்டுட்டே. ஐயோ காரமா இருக்கு, என் உயிரே போயிடும் போல இருக்கு. தண்ணி கொடுங்க, தண்ணி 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 கொடுங்க. நான் உன் நண்பன் இல்லை, நான் உன் நண்பன் இல்லை. இங்க சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தான் போய் சொல்லி வந்தேன்.
அப்படின்னா இத சொல்லு, யார் நீ?
முதல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க யாரு?
நான் யாருன்னு கூட தெரியாதா?
இல்ல.
இவரு விஜயநகர மகாராஜா கிருஷ்ணதேவராயோட முக்கிய ஆலோசகர் பண்டித ராமகிருஷ்ணா.
என்ன மகா பண்டிதர் ராமகிருஷ்ணாவா? என்ன மன்னிச்சிடுங்க ராமகிருஷ்ணா ஐயா, எனக்கு இது உங்க வீடுன்னு தெரியாம போயிடுச்சு. ஏதோ விருந்தாளிக்காக உங்க வீட்டுல விருந்து சமைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்றதுக்காக உங்க நண்பன் போய் சொல்லி வந்தேன்.
எனக்கு தெரியும், நீ இங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த திருடனை நான் எங்க போய் கண்டுபிடிப்பேன்? ஆச்சாரியாரையே அவன் ஏமாத்திருக்கான்னா அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்.
வணக்கம்
வணக்கம் பண்டிதர்
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணா. வணக்கம் வணக்கம்.
ஐயா, எங்களுக்கு ஒரு பிரச்சனை.
அப்புறம் பார்க்கலாம்.
அட,
தப்பிச்சிட்டான் போலயே. நான் சந்தையில நெய் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது நீ ஒரு பையனை பின்தொடர்ந்து போனதை நான் பார்த்தேன்.
இந்தாங்க நீங்க கேட்ட நெய்.
ரொம்ப நன்றி.
அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு, எல்லாரையும் ஏமாத்திட்டு எப்படியாவது நீ எங்க வீட்டுக்கு நிச்சயமா வருவன்னு. நீயும் வந்துட்ட. இப்ப நான் அரச காவலர்களை இங்க கூப்பிட்டு உன்னை கைது செய்ய சொல்ல போறேன். ஒருவேளை இவன் தான் ஆச்சாரியாரையும் ஏமாத்தின திருடனா இருப்பானோ? இவன் வாயாலேயே அந்த உண்மையை வர வச்சாகணும்.
இதோ பாருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் இங்க வந்தது சாப்பாடு சாப்பிடுதான்.
பின்ன உன்ன மாதிரி திருடனை சும்மா விட்டு வைக்க முடியுமா என்ன? உன்னை கைது பண்ணணும். ஒரு கண்ணு தெரியாத பிச்சைக்காரரை ஏமாத்தி அவர்கிட்ட இருந்து பணத்தை எடுத்திருக்க. வேற ஒருத்தரோட நண்பன் மாதிரி நடிச்சு அவர் வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு வந்திருக்க. ச்சே, உன்னால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல.
என்ன சொல்றான் இவன்? என்னால இவனுக்கு என்ன பிரயோஜனம் ஆக போகுது?
திருட வந்திருக்கான். எங்க ஆச்சாரியாரையே நல்லா பேசி அவன் ஏமாத்திருக்கான் தெரியுமா? ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்துகிட்டு பிடிபடாம தப்பிச்சிட்டான். அவனோட பேரு மருமகன். வட்டிக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லிருக்கான். அவன் குதிரை பேரு சர்ச்சையா. ஆச்சாரியாரோட மொத்த பணத்தையும் எடுத்துட்டு அவன் ஓடிட்டான். எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஆச்சாரியார் அவரோட மருமகன் கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காருன்னு, அதை வாங்கதான் அவன் வந்திருக்கானு. இந்த மாதிரி சொல்லி ஆச்சாரியாரை ஏமாத்திட்டு அவன் அந்த இடத்தை விட்டு ஓடிட்டான். இப்ப தெரியுதா, தந்திரமான புத்திசாலியான திருடன் அவன், பிரமாதமான திருடன். ஆனா நீயும் தான் இருக்கியே. நான் மட்டும் அவனை இப்ப கண்டுபிடிச்சேன்னு வையே, எனக்கு துணையா அவனை என் கூடவே வச்சுப்பேன்.
ஒரு திருடனா உங்களுக்கு துணையாவா?
ஆமா, என் கூட தான். ஒரு திருடனா இருக்கிறதுனால என்ன, அவனும் புத்திசாலி தானே. அதோட நானும் ஒரு புத்திசாலிங்கிறதால அவனை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்ல. நான் அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டேன்னா, நான் இந்த ஊர்ல இருக்கிறதுலயே ஒரு பெரிய பணக்காரனை தேடி கண்டுபிடிச்சு அவன்கிட்ட ஒரு நல்ல திட்டத்தை சொல்லி அவனை கொள்ளையடிச்சிட்டு வர வச்சு நானும் சேர்ந்து பணக்காரன் ஆயிடுவேன். ஆனா நான் கண்டுபிடிச்ச திருடனை பாரு, புத்தியே இல்லாதவன், சுலபமா வந்து மாட்டிக்கிட்டேன். இல்ல இல்ல, உன்னை கண்டிப்பா சிறைச்சாலைக்கு அனுப்பியே ஆகணும்.
அப்ப இதுதான் நம்மளுக்கு சரியான நேரமா இருக்கும். இப்பவே இவங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம். இல்ல இல்ல, எனக்கும் உங்களோட இருக்க தகுதி இருக்குங்களா? ஏன்னா நான் தான் அந்த திருடன். அந்த ஆச்சாரியார் சக்கரபாணியோட மருமகனா நடிச்சது.
சும்மா வளராத. நீ எப்படி அவ்வளவு பெரிய புத்திசாலியை ஏமாத்த முடியும்? நீயே ஏமாத்தி சாப்பாட்டுக்காக இங்க வந்து போய் சொல்லி மாட்டிக்கிட்ட.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால தான் இங்க வந்தேன். அது என்னன்னா, நீங்க சந்தையில நின்று பேசுறத நான் ஒட்டு கேட்டேன். நீங்க ஒருத்தருக்காக சமைக்க போறீங்கன்னதும் நான் இங்க வந்துட்டேன். ஆனா உண்மையிலே நான் தான் ஆச்சாரியார் சக்கரபாணியை ஏமாத்தின மருமகன்னு பேரை வச்சவன்.
சத்தியமா தான் ஐயா. இதோ பாருங்க, நான் ஒரு திருடன், நானே திருடன்னு ஒத்துக்கிட்டேனே. அப்ப அது உண்மையா தானே இருக்கும்?
அத நான் எப்படி நம்புறது? ஆச்சாரியார் சக்கரபாணியோட மொத்த பணத்தையும் அவன் வழிச்சு எடுத்துட்டு போயிட்டான்னு தானே நான் கேள்விப்பட்டேன். ஆனா உன்னை பார்த்தா ஏதோ பிச்சைக்காரன் மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல, நான் ஒன்றும் பிச்சைக்காரன்லாம் கிடையாது. ஒரு திருடன் எப்பவுமே அவன் திருடின பொருளோட வெளியே சுத்த மாட்டான். அதை காட்டுக்குள்ள ஒரு இடத்துல பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்கேன். நான் மத்தவங்களையும் ஏமாத்திருக்கேன். அந்த பணத்தையும் அங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கேன். இப்பயும் உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா அங்க வந்து நீங்களே பாத்துக்கோங்க. அப்புறம் இந்த ஊர்ல பெரிய பணக்காரனை எப்படி ஏமாத்தணுங்கிற திட்டத்தை பத்தி நம்ம பேசலாமா? நகரத்துல இருக்கிற பெரிய பணக்காரன் கிட்ட நான் திருடிட்டேன்னா கண்டிப்பா இது வரைக்கும் திருடினதை விட எனக்கு அதிகமாவே கிடைக்கும்.
இனி நீ திருடவே தேவையில்லை. ஆரம்பத்துல இருந்தே எனக்கு உன் மேல சந்தேகம் இருந்துச்சு. நீ கண்ணு தெரியாத பிச்சைக்காரரை ஏமாத்தும் போது வயசானவரை உன்னால ஏமாத்த முடியாதா என்ன? ஆனா அதை உன் வாயாலே வர வைக்கணும்னு தான் நான் இப்படி எல்லாம் பேசினேன். நீ என் கூட வந்து காட்டுல அந்த பொருட்களை எல்லாம் எங்க வச்சிருக்கங்கிறத காவலர்களுக்கு காட்டணும்.
அப்ப நீங்க இதெல்லாம் சொன்னது என்ன பிடிக்கிறதுக்காக தானா? அப்பதான் நானே வந்து நான் பண்ண தப்ப நானே ஒத்துப்பேன்னு.
நல்லதா போச்சுன்னு அம்மா சொல்றாங்க. நீ அவனை வசமா புடிச்சிட்ட.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இவன் திருடுறதுக்கு நீங்களே ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. அவனுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் நீங்களே சொல்லி கொடுத்திருக்கீங்க. ஏன்? அப்புறம் நீ பண்ண தப்புக்கு மகாராஜா உன்னை தண்டிக்க தான் போறாரு. குண்டப்பா, போய் காவலர்களை கூட்டிட்டு வா.
அப்படிலாம் பண்ணிடாதீங்க, என்னை மன்னிச்சு விட்டுடுங்க.
அப்பதான் மத்தவங்களையும் ஏமாத்த முடியும்னா. வயசான அந்த ஆச்சாரியாரையே நீ விட்டு வைக்கல. இல்ல இல்ல, உனக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்.
இல்ல இல்ல, நானே ஒத்துக்கிறேன். எல்லாரையும் நான் தான் ஏமாத்துறேன்னு. ஆனா மக்களும் தானே அலட்சியமா இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பை தராங்க. அவங்க முன்னெச்சரிக்கையோட முட்டாளா இல்லாம இருந்தா நான் ஏன் அவங்களை ஏமாத்த போறேன்? இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? நீங்க கொடுத்த மிளகாலேயே நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேனே, அப்புறம் ஏன் அடிக்கிறீங்க?
உனக்கு அடிபடுறதால என் மேல என்ன தப்பு இருக்க போகுது?
ஐயோ அடிக்காதீங்க, விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணல.
நான் இந்த தடியை ஆட்டிக்கிட்டு தானே இருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு. எல்லாமே என் தப்பு தான். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். அந்த ஆச்சாரிய சக்கரபாணி அப்புறம் விஜயநகர மக்கள் கிட்ட நான் எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன். வலிக்குது.
மக்களை ஏமாத்துறதுக்கு முன்னாடி நீ இதை யோசிச்சிருக்கணும். எல்லாரையும் முட்டாளாக்குற ஒருத்தன் என்னைக்காவது கண்டிப்பா ஒரு நாள் முட்டாள் ஆவான்னு. இப்ப நீ முட்டாளாயிட்ட.
ஓ
இனி நீ போய் சிறைச்சாலையில தண்டனை அனுபவி.
அவ்வளவுதான். இப்ப உன்னை பிடிக்கிற வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் இன்னொருத்தருக்கும் பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. ஐயா நில்லுங்க ஐயா, உங்க வயித்தை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
என்ன நிறுத்துற தைரியம் யாருக்குடா இருக்கு? சொல்லு, எதுக்கு என் வயித்தை பாத்துக்க சொன்ன?
ஐயோ, என் வயிறு தான் வெளியில வருதுல்ல, அதை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கணுமே. அதை விட வேற என்ன இருக்கு? நீங்க கல்கா குரு கிராமத்து ஆளு தானே? ஆச்சாரியார் தத்தாச்சாரியார்.
இவன் நம்ம ஊர்க்காரனா? இவன்கிட்ட பேச ஆரம்பிச்சா ஏடாகூடமா பேச ஆரம்பிச்சிருவானே. எந்த ஊரா இருந்தா என்ன, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
என்னங்க ஐயா, என்ன தெரியலையா? உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கும்ல, அந்த மரத்தை ஒட்டி கிழக்கு பக்கமா ஒரு வழி போகும்ல, அதுல போய் தெற்கு பக்கமா போனா அதை ஒட்டி ஒரு பாதை போகும். அந்த பாதையில போனாதான் என் வீடு வரும். என் பேரு பொருணையா. என்ன தெரியுதா வயித்த பாத்துக்கிறவரு?
இல்ல.
ஐயோ, அப்படின்னா விடுங்க, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணன் வீட்டுக்கே போய்க்கிறேன். என்னன்னா நான் இப்ப கங்கை நதி யாத்திரைக்கு போயாகணும். அது மட்டும் இல்லாம என்கிட்ட இந்த பைக்குள்ள 10 தங்க நாணயம் இருக்கு ஐயா.
எத்தனை தங்க நாணயம் இருக்கு?
10 தங்க நாணயம் இருக்கு. இவ்வளவு பணத்தை நான் என்கிட்டயே வச்சுக்கிட்டு அவ்வளவு தூரம் யாத்திரைக்கு போயிட்டு வர முடியாதுல்ல. அதனால நான் இதை எல்லாத்தையும் கொண்டு போய் பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்டயே கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க உங்க வயித்தை பாத்துக்கோங்க.
கங்கை நதிக்கு போற யாத்திரை எப்படிப்பட்டதுன்னா, அங்க போறதுல பாதி பேர் திரும்பி வரவே மாட்டாங்க. ஒருவேளை இவன் திரும்பி வரலன்னா தங்க நாணயங்கள் எல்லாம் ராமாக்கே போய் சேர்ந்துரும். வேண்டாம் வேண்டாம், அந்த நாணயங்கள் எல்லாத்தையும் நானே வச்சுக்கிறேன்.